இவங்களுக்கு வரும்போது மட்டும் எல்லாம் பண்ணணும், ஆனால் மோடி வரும்போது மட்டும் நீங்கள் எதையும் பண்ண மாட்டீங்க, ஆனால் அவர் கொடுத்துட்டே இருக்கணும். இது என்ன இது? ஒரு ஒரு படி மேலே போயிட்டு மோடி அவர்கள் வந்து அதானி மேலே பல லட்சம் கோடி எழுதி வச்சிட்டாரு. நாளைக்கு பதவி போனதுக்கு அப்புறம் தேடி வந்து கொடுப்பாரா பணத்தை?
கொடுக்க வாய்ப்பே இல்லை.
அது மாதிரி நீங்கள் எழுதி வைங்களேன்ற நான் என்ன சொல்கிறேன், அப்படி நம்பிக்கை இருக்குல்ல. நீங்கள் கே என் ஒரு பையன் பேரில் இல்லாமல் ஒய்ஃப் பேரில் இல்லாமல் எல்லா சொத்தையுமே யாராவது ஒரு பெரும் தொழிலாளி முதலாளி மேலே வைங்களேன் பார்க்கலாம். இதை பார்க்குற திமுக என்ன பண்ணுவாங்கன்னா கமெண்ட்ல, ஏன் நேராக போய் பார்த்தா தான் மோடி கொடுப்பாரா, அவரோட இவரா அவர் பணத்தை இருந்தா கொடுப்பாருன்னு. அப்படிதான் கொடுப்பாரு.
வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு குமரகுரு அவர்கள். சார் வணக்கம். சார் வணக்கம். சார், இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்முடைய தமிழக அமைச்சர் கே நேரு அவர்களும் சம்பந்தப்பட்ட வீடுகளில் எல்லாம் இடி ரைடு நடந்திருக்கு. இது பிரதமர் வந்துட்டு போன அடுத்த நாளே நடந்ததுனால இங்கே வந்து ஒரு எதிரான நடவடிக்கைங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை என்ன பார்க்குறீங்க?
நானும் சொல்லி சொல்லி எனக்கு சலிச்சே போச்சுங்க. அதாவது என்னன்னா E D raid, income tax raid, C B I ரைடெல்லாம் வந்து ஒரு நாளில் அரை நாளில் உங்களால் பண்ண முடியாது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த இந்த ரைடெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மாதம் பிளான் பண்ணியிருப்பாங்க. அதாவது எத்தனை வீடுகள், அந்த வீட்டில் யார் யார் வந்துட்டு போகிறாங்க, வந்துட்டு போகிறவங்களாம் என்ன மாதிரி வந்துட்டு போகிறாங்க, பணம் வருதா இல்லைன்னா டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்களான்னு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு அதிகாரிகள் வந்து நோட்டம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் கொண்டு போய் இடியில் இருக்கிற டெப்டி டைரக்டருக்கு மேலே ஜாயின்ட் டைரக்டர் லெவலில் போய் சப்மிட் பண்ணுவாங்க இந்த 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 ரிப்போர்ட்டெல்லாம். அவரெல்லாம் படித்து பார்த்துட்டு ரீசன்ஸ் டு பிலீவ்னு அவர் ஒரு ஒரு நோட் பண்ணணும். நான் ஏன் இந்த ரைடு ஒத்துக்கிறேன்னு சொன்னால், இவர் சொன்னதை பற்றி பார்த்தா இந்த வீட்டில் இத்தனை மணிக்கு இத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்க, இவருக்கு ஏற்ற சொத்து வந்து அங்கே டாக்குமெண்ட்டாக ஈஸியில் எடுத்து பார்த்துட்டேன், இந்த டாக்குமெண்ட் இருக்கிற பேரும் இவர் இப்போ அடிக்கடி போயிட்டு வர பேரும் ஒன்றா இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு ரீசன்ஸ் எழுதணும். நான் ஏன் இந்த சர்ச்சை நான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இதையெல்லாம் பண்ணி உயர் அதிகாரிகிட்ட கொடுத்து அவர் ஓகே பண்ணி அடுத்த நாள் காலைல வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வாங்க நம்ம இன்னைக்கு காட்டாங்குளத்துட்டு வந்து ஒரு காலேஜுக்கு ரைடு போகிறோம்னு தான் கூப்பிடுவாங்க.
ம்.
எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஏன்னா அங்கே அதிகாரிலாம் வரணும்ல, நான் காலையில் வந்துருங்க காட்டாங்குளத்தூர் ஒரு கல்லூரிக்கு போகணும்னு போய்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
டக்குன்னு ரைட்டில் கட் பண்ணி ஆழ்வார்பட்டில் நிற்க வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியக்கூடாது. இப்படி பண்ணுற ரைடை பிஎம் வந்து நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனதுக்கப்புறம் பிஎம் கூப்பிட்டு இப்போ ரைடு பண்ணுப்பா அப்படின்னு ரைடு பண்ண முடியாது. ஏன்னா இன்னொன்று ரைடு இப்போ பார்த்தீங்களா செந்தில் பாலாஜி கேஸில் பார்த்தீங்கன்னா ரைடு பண்ணால் அதுக்கு எவ்வளவு வந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்குது பாருங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஏன் நீங்கள் சர்ச் பண்ணீங்க, எந்த ஆதாரத்தை வச்சு சர்ச் பண்ணீங்கன்னா கேட்பாங்க.
கண்டிப்பாக.
இல்லைங்க நைட்டு போகும்போது பிரதமர் போக சொல்லிட்டாருங்க வந்துட்டேன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இவ்வளோ இசிஐஆர்னு ஒரு எஃப்ஐஆர் மாதிரி ஒன்று போட்டு அதையெல்லாம் இப்போ கோர்ட்டில் சம்மன் பண்ணலாம். செந்தில் பாலாஜி கேஸ்லேயே நாளைக்கு இப்போ இவர் நேரு கேஸ்லேயே நாளைக்கு எவரோ கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணுவாங்க. சேலஞ்ச் பண்ணும்போது கோர்ட்டு கேட்கும், எதன் அடிப்படையில் நேருவோட சித்தி பையனோட பேரனுக்கு வீட்டுக்கு போனீங்கன்னு கேட்டாங்கன்னா, ஐயா இங்கே பாருங்க ஐயா, இந்த டாக்குமெண்ட் இங்கேயா இங்கேயா இங்கே இங்கே போயிருக்கியா சொல்லணும். ஒன்றுமே சொல்லாமல் எல்லார் வீட்டுக்குள்ளே போக முடியாது. இது நம்ம இதே நம்ம இதை கேஷுவலாக பேசிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் எவ்வளோ வருத்தமாக இருக்குது பாருங்க. இவ்வளவு சொத்துக்கள், இவ்வளவு வீடுகள், இவ்வளவு சொல்கிற இடமெல்லாம் வந்து இவரோட சித்தப்பா பெரியப்பா வீடு சொல்லல, நேருவின் இன்னொரு நிறுவனமான நேரு மகனின் இன்னொரு நிறுவனமான நிறுவனம் நிறுவனம் தான் போயிட்டு இருக்கே தவிர எத்தனை நிறுவனம் எத்தனை இது டாக்குமெண்ட்ஸ் இதில் எங்கே போய் நிற்கும்? திருச்சி மக்கள் தான் யோசிக்கணும். இப்படிலாம் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் இப்படி இருக்காருன்னா ஒன்றுமே சம்பாதிக்கல. நீங்கள் பேட்டியில் சொல்கிறாரு எனக்கு ஒன்றுமே சம்பாதிக்கல அப்படின்னாங்க. இல்லைங்களே என்னமோ தந்தி டிவியில் கேட்டாங்க. கலைஞர் இருக்கும்போது ஒருத்தர் கேட்டாரம்மே, என்ன ஏன் உச்சி பிள்ளையார் கோயிலை தவிர மற்றெல்லாம் வாங்கிட்டியாமன்னு கேட்டியாமன்னு அப்படின்னு சொன்னாங்களேன்னு கேட்டால், அதெல்லாம் வேணாம்மா, என்ன ஒரு நூறு கோடியோட விட்டு விடுங்க, அவுத்து விடுங்கம்மா, நான் போயிடுறேன் அப்படி கேஷுவலாக.
வாங்கிட்டீங்க. ம்.
நூறு கோடி தான் மொத்தம் இருந்தாலே போதும். நாங்கள் இன்னைக்கு எடுக்கிற கோடியை பார்த்தா எத்தனை ஆயிரம் கோடின்னு யாருக்கும் தெரியல. எல்லாருக்கும் தெரியும் டிவிஹெச் தான் அவரு தான் அப்படின்னு. இன்னும் சர்ச் நடந்துட்டு இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எப்படி இவ்வளவு முகாந்திரத்தோட ஒரு வீட்டுக்குள்ளே போய், இப்போ உங்கள் வீட்டுக்கு வரல, என் வீட்டுக்கு வரல, அப்போ அந்த வீட்டுக்கு போனால் பழிவாங்கணும் நடவடிக்கை மட்டும்தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா செந்தில் பாலாஜி நல்ல உதாரணம்.
ஆ.
ஒரு நாளில் வெளில வந்திருப்பார்.
ஆமா, கண்டிப்பா.
என்ன இப்போ என்ன பழி வாங்கணும்னு போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணாங்கன்னா என்னால் மேக்ஸிமம் நாலு நாள் வெளில வந்துட முடியும். ஏன்னா எங்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்றரை வருஷம் சுப்ரீம் கோர்ட்டில் தலையிட்டு கூட வர முடியாத அளவுக்கு அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் அங்கே இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் எங்கேயாவது சொன்னாங்களா இவர் மேலே ஒன்றுமே இல்லையே, இந்த குழந்தை ஏன் இந்த இன்னும் அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்களே எங்கேயாவது?
வாய்ப்பே இல்ல.
நீ வெளில வந்தா நீ இப்படி ஆயிடுவ, அடுத்த வாரம் பார்க்கலாம். இவங்க கேட்டது எல்லாமே நெஞ்சு மாரடைப்பு, நெஞ்சு வலி, தலைவலி, முதுகு வலி இப்படி தானே கேட்டாங்க. மெடிக்கல் தானே போனாங்க, எங்கேயுமே இதில் போகல, மெரிட்ஸில் போகல.
கண்டிப்பா.
அப்போ என்னன்னா மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒன்றரை வருஷம் ஒருத்தர் உள்ள வைக்கிற அளவுக்கு ஹைகோர்ட்டு சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, செஷன்ஸ் கோர்ட் சொல்லுது, எல்லாம் மறுக்கிறாங்கன்னா முகாந்திரம் இல்லாமல் மறுக்க முடியாது.
கண்டிப்பா.
முகாந்திரம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் போறாங்களே, இவ்வளோ இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறாங்களே, இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு தெரியணும்ல.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணாவது வருஷம் வந்து ஒரு லோன் ஒன்று வாங்குறாங்க. அந்த லோன் வந்து பலவிதமாக டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லி பேங்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிபிஐல வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கை வந்து இடி எடுத்துட்டு வர்றதுக்கு முகாந்திரம் இருக்கா சார்?
இடி எப்பவுமே நேரடியாக எந்த கேஸுமே எடுக்க முடியாது. எந்த இப்போ உங்கள் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் டேரெக்டாக இடி இன்கம் டேக்ஸ் வரலாம். இன்கம் டேக்ஸ் வந்து சந்தேகம் இருந்தால் யார் வீட்டுக்கு வேணால் போகலாம். சிபிஐ யார் வீட்டுக்கு வேணால் போகலாம். அவங்களுக்கு வந்து ஸ்டாண்டலோன் அஃபென்ஸ்ன்னு அவங்க அவங்களுக்கு ஒரு பவர் இருக்குது. இடி வந்து ஸ்டாண்டலோன் அஃபென்ஸை விசாரிக்க முடியாது. ஸ்டாண்டலோன்னா ஒரே ஒரு கேஸு இடி போட்ட வழக்கு வச்சுக்கிட்டு இடி வந்து நேராக பார்த்துட்டு அவரே ஒரு இசிஐஆர் போட்டு நேராக உங்க வீட்டுக்கு வர முடியாது. ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் வந்து சிபிஐ போட்ட எஃப்ஐஆரோ இல்லை லோக்கல் இன்ஸ்பெக்டரோ சிபிசிஐடியோ ஏதோ ஒரு நம்ம இது சிபிசிஐடி இந்த நம்ம கிரைம் பிரான்ச்சோ ஏதோ ஒன்று ஒரு எஃப்ஐஆர் அங்கே இருக்கணும்.
கரெக்ட்.
அதை முகாந்திரமாக வச்சு அதில் இருக்கிற அஃபென்ஸ் இருக்குது பாருங்க, அந்த அஃபென்ஸ் வந்து இடியில் விசாரிக்கிற பிஎம்எல்ஏல ப்ரெடிகேட் அஃபென்ஸாக இருக்கணும். எல்லா அஃபென்ஸும் வராது.
எல்லா அஃபென்ஸ் சில அஃபென்ஸ் தான் வரும். அந்த அஃபென்ஸ் இதில் இருந்தால் மட்டும்தான் இடி உள்ளே வந்து நுழைய முடியும். இந்த கேஸில் சிபிஐ கேஸில் இது வந்து கரப்ஷன் கேஸு. கரப்ஷன் கேஸில் உள்ளே வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எடுத்துட்டு அது மூலமாக எல்லாம் சேருவாங்க. எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, எல்லாம் நல்லா பண்ணுறீங்க சார், நல்லா பண்ணுறீங்க, நல்லா தான் பண்ணுறீங்க, ஆனால் என் ரிசல்ட் என்ன அப்படின்றாங்க. ரிசல்ட் வந்து இது ரெடிமேட் நூடுல்ஸ் இல்லை, இது டக்கு டக்குன்னு கொடுக்குறதுக்கு. ஏன்னா இது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
காம்ப்ளிகேஷன்ஸ்.
இதெல்லாம் இப்போ பாருங்கள், இப்போ செந்தில் பாலாஜி இது கேட்குறாங்க, டிஜிட்டலில் கொடுக்குறோன்னு கேட்டால் இல்லை இல்லை ஹார்ட் காப்பி தான் வேணும்னு கேட்குறாங்க.
ம்.
அது கேட்குற நோக்கம் என்ன தெரியுங்களா? ஹார்ட் காப்பி கேட்டால் தான் லேட் ஆகும்.
இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு.
ஆமாம், இதுலையே ஹார்ட் காப்பி கேட்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா இதில் மொத்தம் நாலு அக்யூஸ் தான், நான் பன்னெண்டு அக்யூஸ் தான். இல்லை, இதில் பன்னெண்டு அக்யூஸ்ட்டு கொடுத்துருவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏற்கனவே கொடுத்துருவாங்க.
பன்னெண்டு.
இது ஏன் கேட்குறாங்கன்னா அதுதான் அவங்க திமுக மூளை. இதை கேட்டு ஒத்துக்கிட்டாங்கன்னா அடுத்த கேஸ் அங்கே இருக்குல்ல, வேலை வேலை வாங்கி கொடுத்த கேஸு, அதில் ரெண்டாயிரம் அக்யூஸ்டு கம்ப்ளைண்ட் எல்லாரும் அக்யூஸ் ஆக்கிட்டாங்க. இதை காமிச்சு என்ன பண்ணுவாங்க, அப்போ அதை வரும்போது ஐயா அங்கே கொடுத்தா மாதிரியே ரெண்டாயிரம் பேருக்கும் சார்ஜ் ஷீட்டை ஜெராக்ஸ் எடுத்து ஹார்ட் காப்பியாக கொடுங்கய்யான்னு கேட்டால் ரெண்டாயிரம் பேரும் இன்ட்டு ரெண்டாயிரம் பக்கம் எப்போ முடியும்?
ஜெராக்ஸ் எடுத்து. ஆமாம், வழக்கு இப்போ
அது அதுக்காக இங்கே போடுறாங்க. என்ன ஜட்ஜ் சொல்லிட்டாரு, இந்த லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் பிஎன்எஸ்எஸ்ல வந்து சார்ஜ் ஷீட்டை வந்து இதிலே கொடுக்கலாம், இந்த மாதிரி ஆன்லைன்லேயே கொடுக்கலாம், நீங்கள் அப்படியே பார்த்து எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னோடனே வேறு வழி இல்லாமல் போயிட்டாங்க.
கண்டிப்பாக
அதனால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணி இது எவ்வளோ எவ்வளோ தள்ளி விட முடியுமோ தள்ளி விட பார்ப்பாங்க.
திமுக ஆதரவாளர்களும் திமுக ஆதரவாளர் மீடியாவும் வந்து அந்த வழக்கில் வந்து திரு கே நேரு அவர்களின் தம்பி கே என் ரவிச்சந்திரன் அவர்கள் வெறும் கேரண்டி கையெழுத்து மட்டும் தான் போட்டிருந்தாரு, அதை வச்சு இவங்க இந்த வழக்கை தேக்கி வாங்கியிருக்காங்க, இது எங்கள் கையில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை இல்லை நம்ம மீடியாவுக்கு எல்லாம் தெரியுமே. மீடியாவுக்கு வந்து திமுகன்னு சொன்னால் அவங்களே வந்து ஜட்ஜ் ஆகி அவங்களே தீர்ப்பு எழுதி சீல் போட்டு கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. வேற யாரும், அதுவும் பிஜேபியில் வந்து ஆள்ற மாநிலத்தை தான் ஒரு ஆடு மாடு காணாமல் போச்சுன்னு வச்சுங்களேன், அது நேராக அவர் எங்கே போயிருக்குன்னு தெரியுங்க, மோடி வீட்டுக்கு தான் போயிருக்கோம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்தோம் நைட்டு உள்ளே போச்சு எல்லாம்னுவாங்க.
இங்கே
அந்த மாதிரி இங்கே இருக்கிற மீடியா பற்றி நம்ம சொல்லணும்னா, அன்றைக்கி கூட மணி ஒரு ஜோக்கா சொன்ன பத்திரிகையாளர் மணி சொன்னார், மியூட் பண்ணி பாருங்க, எப்பெல்லாம் ஆங்கர் பேசுகிறாரோ அப்பெல்லாம் பிஜேபிக்காரனும் ஏடிஎம்காரனும் பேசணும்னு அர்த்தம், எப்பெல்லாம் ஆங்கர் அமைதியாக இருக்காரோ அப்புறம் திமுககாரன் பேசணும்னு அர்த்தம். உண்மை. நானே நேரடியாக நிறைய தடவை ஒரு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அது எப்படி சொல்கிறீங்க, இல்லைங்க மோடி மோடி சொல்கிறீங்க, இல்லைங்க அமித்ஷா அமித்ஷா நான் சொல்கிறேன், இருங்க முடிக்கிறேன்னாலே முடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்ன பதட்டம் என்னென்னா எப்படியாவது திமுக தப்பாக வந்துடக்கூடாது அப்படின்றது இருக்காங்க. இது நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் காதிலே வாங்க வேண்டாம். கேரண்டி கையெழுத்து போட்டாலும் எது போட்டாலும் அவருக்கு உண்டான பங்கு அதில் இருந்ததுன்னா வரும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி சம்பாதிச்சுன்னா கணக்கு காமிக்கலாம். ஒரு நாளைக்கு நூறு கோடி சம்பாதிச்சிங்கன்னா என்ன பண்ணுறது? அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்?
இடி தான் வந்து
அப்படிதான் வரப்போகுது. இது இல்லை, இதெல்லாம் வந்து அவங்களால தடுக்க முடியாத அளவுக்கு பணம் வந்துருச்சு. எல்லாரும் மக்கள் கேட்கறது வந்து எல்லாரும் கேட்கறது எதுக்கு இவ்வளோ பணம்? மனுஷன் வாழறதுக்கு போக வேண்டிய பணம் போதும் இல்லை, எதுக்கு இவ்வளவு பணம், எங்கே கொண்டு போகிறாங்க எல்லாமே? இதுல இருந்து தான் தெரியுது முதல்வர் கையில வந்து இந்த ஆட்சி கண்ட்ரோல்ல இல்லைன்றது நல்லா இந்த விஷயத்துல தெரியுது.
திரு கே நேரு அவர்களின் மகன் வந்து அருண் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் ஒரு கம்பெனி நடத்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வழக்கு வந்து அவர் பேர்லையும் சேர்ந்து அவர் வீட்லேயும் ரைடு வந்திருக்கிறது எப்படி என்னவா பார்க்குறீங்க? அவரோட பார்ட்னர் வீட்லேயும் ரைடு போயிருக்காங்க, அவர் பார்ட்னர் விசா என்கொயரி பண்ணியிருக்காங்க.
அதுதாங்க நீங்க அந்த கேஸ் என்ன, அதாவது இடியோட விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு திருட்டு கேஸு ஒரு கொலை கேஸுன்னா திருடு பற்றி மட்டும்தான் விசாரிக்க முடியும்.
ம்.
ஒரு திருடிட்டாருன்னா வீட்டுக்கு போறீங்க, திருடிட்டாருன்னு வச்சுங்களேன், திருடிட்டாரா பேசிட்டு அப்போ உங்க ஒய்ஃப் வந்து சார் என்ன டெய்லி அவர் அடிக்கிறாரு சார், வரதட்சணை கொடுங்க போடு, அது என் வேலை இல்லைம்மான்னுவாங்க. கரெக்டாக நீ தனியாக போய் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை கொடு, நான் வந்து திருட்டுக்காக தான் வந்திருக்கேன்னு. இடி அப்படி கிடையாது. இடி உள்ளே போகும்போது டாக்குமெண்ட் எடுத்து பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு இன்னொரு டாக்குமெண்ட் வந்து வச்சுங்க, அந்த டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தா அந்த டாக்குமெண்ட் மைத்துனர் பேரில் இருக்கும். மைத்துனர் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன சோர்ஸ்ன்னு கேட்டால் அவன் தலையை சொரிஞ்சுக்கிட்டு எனக்கு சோர்ஸ் மாமா வாங்கி கொடுத்தாரு நான் வச்சுக்கிறேன், அந்த டாக்குமெண்ட் உள்ள வந்துடும். மாமா எப்படி வாங்கி கொடுத்தாரு?
ஓகே.
ஓஹோ மணி லாண்ட்ரிங்க, உனக்கு அவர் வாங்காம உன் பேரில் வாங்கி உள்ளே கொண்டு வராரா? மணி லாண்ட்ரிங். மணி லாண்ட்ரிங்னா என்ன? இங்கே இருக்கிற பணத்தை லாண்டர் பண்ணி வேற விதமாக வச்சிருக்கிறது, வீடாக இருக்கலாம், காராக இருக்கலாம், எப்படி இருக்கலாம்.
இங்கேருந்து பணம். காரா?
அவங்களோட பவர்ஸ் வாஸ்ட். இதுதான் இந்த குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ளேயே நீங்கள் இருக்கணும்னு இடியை சொல்ல முடியாது. இடியோட இது வந்து விரிஞ்சு பறந்து விரிஞ்சு இருக்கும். அதனால எங்க கேஸ் எங்க வருதுன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு ஒரு நைட்டு வந்து பார்த்து என்னங்க அருண் என்னங்க தப்பு பண்ணாரு, ஏன் அவர் என்னங்க பண்றாருன்னு யாரும் சொல்ல முடியாது. என்ன பண்ணாருன்றது சார்ஜ் ஷீட் வரும்போது தெரியும். இன்னொன்னு, பொதுவாக மக்கள்கிட்ட போனீங்கன்னா அரசியல்வாதினாலே ஊழல் பண்றவங்க தான்ப்பா அப்படின்னுவாங்க. இப்போ கூட என்ன சொல்றாங்கன்னா, பழிவாங்கும் நடவடிக்கை ஏன்னா நீ அவர் வீட்டுக்கு போகாம என் வீட்டுக்கு மட்டும் வந்திருக்குன்னு சொல்றாங்க. புரியுங்களா? நானும் ஹெல்மெட் போடல, அவரும் ஹெல்மெட் போடல, என்னை மட்டும் பிடிக்கிறீ அவரையும் ஏன் பிடிக்கலன்னு தான் அவர் கேட்கறாங்க தவிர நான் கரெக்டாக ஹெல்மெட் போட்டு போனேன் என்னை ஏங்க பிடிக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் என்ன சொல்ற, நானும் தப்பு பண்ணேன் அவரும் தப்பு பண்ணாரு, எங்களை மட்டும் பிடிக்கிறீங்களா அப்ப என்ன அர்த்தம்னா இப்போ பண்ணியிருக்காரு. மக்களுக்கும் தெரியும், கே நேருவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் எல்லாம் எப்படி இருந்தாங்க எப்படி இருக்காங்க இப்போன்றது மக்கள் எல்லாருக்கும் தெரியும், பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்காக மக்கள் அவங்க ஓட்டு போட்டாங்கன்றதை மன்னிச்சிட்டாங்க கிடையாது. இது நடக்கிறது தானே அப்படின்னு தான் போறாங்களே தவிர அவங்க அவங்க உத்தமர்னு யாரும் சொல்லலை. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. இது வந்து ஊழல் பண்ணி தான் பண்ணியிருக்காரு செந்தில் பாலாஜின்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ வெளியில விட்டது கூட காரணம் என்னன்னா, எத்தனை நாள் நீங்க உள்ள வச்சிருக்க போறீங்க செந்தில் பாலாஜியை, இன்னும் எத்தனை நாள் வச்சிருக்க போறீங்க?
ம்.
நீங்க கவர்னர் இதில் சொன்ன மாதிரி தான் இன்னும் ஒரு ஆறு வருஷம் ஆனால் கூட உள்ளே வச்சிருக்க முடியுமா? மனித உரிமை மீறல் இல்லை, அவர் என்னைக்கா அவனை வெளில விடணும்ல, அப்படிதான் விட்டாங்களே தவிர நேற்று தான் படிச்சு பார்த்தேன் இவர் ஒண்ணுமே செய்யல, மனிதர்கள் புனிதர் இவர், இவர் ஏன் உள்ள வச்சிருந்தோம் இத்தனை நாளா யாரும் சொல்லல, ஒழுங்கா போ கூப்பிடும்போது வா அப்படின்னு சொன்னது என்ன அர்த்தம்? தப்பு, நீ வந்து பெயில தான் போயிருக்க அப்படின்னு. அதை கூட கண்டனம் சொன்னாங்க பாருங்க. வெளியில போகும்போது எம்எல்ஏ நீங்க போனோடனே மந்திரி ஆயிட்டீங்க, இப்ப மந்திரின்னு அப்படி என்ன சொல்ல போறீங்க?
ஏன் போனா மந்திரி ஆயிட்டாரு.
இது வந்து இது ஒரு குட்டு இல்லை, குட்டு மேல குட்டு விழுந்துட்டு தான் இருக்கு திமுக மேல. அவங்க ஒன்றும் பாடம் கத்துக்கிட்டு தான் தெரியல.
நீங்க குறிப்பிட்டு சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ரைடு நடக்கும்போதும் கைது நடக்கும்போதும் வந்து முதல்வர் அவர்களுக்கு வந்து ஒரு டைலாக் ஒன்று, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார்.
சிந்திப்பாருங்க.
கேனர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு, கட்சியில வந்து மிக முக்கியமான பொறுப்புல இருக்காரு. எந்த வீடியோவும் வரலையே.
அப்ப என்னன்னா உங்களுக்கு அப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க சி சிஎம்கிட்ட, நீங்க சொல்லுங்க தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு சொல்லுங்க, மோடி பயந்துருவாரு, இனிமேல் அடுத்ததுக்கு வரவே மாட்டாருன்னு அவரும் பேசிட்டாரு. இப்ப என்ன கேட்பாருன்னா, என்னப்பா சீண்டிப்பாருன்னா சீண்டிட்டே இருக்காங்க, சும்மா இருக்கிறவங்களை விட்டு சும்மா இருந்தா அவங்களே போயிருப்பாங்க. ஒன்று அடிக்கடி சொல்றது தாங்க, மோடி அவர்கள்ட்ட ஒரு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவர் எதை வேணா மன்னிச்சிடுவாரு. அவர் ஒருத்தர் குற்றச்சாட்டுறாங்க வச்சுங்களேன், என்னை விட நல்லவன் என்னை குற்றச்சாட்டுனா ஏற்றுப்பேன், நீங்கள்லாம் என்னை குற்றச்சாட்டுற மாதிரி என் நான் இருந்தேன்னா உங்களை விட மாட்டேன். ஏன்னா இன்னைக்கும் வர்ற சம்பளத்தை வருஷத்துக்கு ஒருத்தர் அப்படியே சபர்மதி ஆசிரமத்துக்கு எழுதி கொடுக்குற ஒருத்தர், மனசாட்சி, இதை பார்க்குறவங்க மனசாட்சியோட பேசணும். என்னென்ன வேணா நீங்க குறை சொல்லுங்க. ஒரு மனுஷன் வாங்குற சம்பளத்துல தான் வீட்டுக்கு செலவு, தான் செலவு அவர் தான் பாத்துக்கிறாரு. வருஷத்துல ஒரு இருபது லட்சம் மிச்சம் இருக்கும்ல, ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம், ஒரு பத்து லட்சம் மிச்சம் இருந்ததுன்னா செக்கு போட்டு சபர்மதி ஆசிரமத்துக்கு கொடுக்குறாரு. இவர் இந்த பக்கம் இங்க ரெய்டு நடக்கும்போது தான் தெரியுது இவருக்கு இத்தனை குடும்பம் இருக்குது, இத்தனை பொண்டாட்டி இருக்குது, இத்தனை மச்சினர் இருக்கான், இத்தனை பேரன் இருக்கான்னு இப்பதான் தெரியுது. ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு குடும்பம், ஒரு நிறுவனம் நடத்துது. இவங்க மோடி ஊழல்வாதியா? இது எப்படி இருக்குன்னா மொத்த மக்கள் புரிஞ்சுக்கணும், இவங்க எவ்வளவு மோசமான ஆளுங்க, இவங்க எப்படி அவங்கள சொல்றாங்கன்னு. அவரோட நீங்க டச் பண்ணீங்கன்னா விட மாட்டார். நீங்க அமைதியா வந்து தெரியாம பண்ணிட்டேங்க அப்படின்னா விட்டுருவாங்க. நான் தப்பும் பண்ணிட்டு தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னா நான் தொட்டுக்கிட்டே இருக்கிறேன் சீண்டிக்கிட்டே இருக்கிறேன்னு சீண்டிட்டு இருக்காரு. இன்னும் வரப்போகுது, இன்னும் ஒரு ஆறு மாசம் இன்னும் ஏழு மாசம் இருக்கு, நிறைய விஷயத்த வரப்போகுது, நிறைய விஷயங்கள் வெளில வரப்போகுது. அப்போ அவங்களால வெளியிலே வர முடியாது.
அதே மாதிரி வந்து ஆல்ரெடி இடி ரைடில் ஆறு அமைச்சர்கள் வந்து ஆல்ரெடி இருக்கிறாங்க. இது கேனர் அவர்கள் வந்து இந்த மானிட்டரில் இடி மானிட்டரில் இல்லை. புதுசாக கேனர் அவர்களை இணைச்சதுக்கு வந்தான காரணம் வந்து எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் போய் சந்திச்சாங்க. அப்போ லோட்டஸ் ஆப்ரேஷன் சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு கேனர் அவர்கள் மீது நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஒரு பரபரப்பான விஷயங்கள் திமுக சார்ந்த ஊடகங்கள் பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் சொல்ற மாதிரி இடி விஷயத்துலலாம் வந்து யார் சொல்லியோ ஒருத்தர் சொல்லியோ வராது. ஆதாரம் இல்லாமல் உள்ளே நுழைய முடியாது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துலேயும் உங்களுக்கு ஒரு செக்மேட் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கோர்ட்லேயும் எல்லாமே ஒரு ஒரு நேரத்துலையும் ஒரு நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நீங்கள் நாளைக்கு யாரும் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க? யாரையுமே அரெஸ்ட் பண்ணீங்கன்னா எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்கணும். இடி விஷயத்தில் எல்லாமே போன் பை ரெக்கார்ட்ஸ், ரெக்கார்ட்ஸ் தானே எல்லாமே. எதுக்கு நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. கஸ்டடி கேட்டிங்க வச்சுங்க, எதுக்கு போலீஸ் கஸ்டடி கேட்டிங்க? நிறைய விஷயம் இருக்குது. அதனால என்ன பண்ணாங்க அவங்க, அதெல்லாம் பண்ணாத வரைக்கும் மேலேருந்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் மட்டும் வச்சுக்கிட்டே பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இவரை பார்த்துட்டு தான் ரைடு, அது வந்து இடியில் வராது, இதில் வரும். இந்த போலீஸ்காரங்க ஏற்றிருக்காரு பாருங்க, இது ஒரு டுட்டோரியல் ஒரு ஒரு ப்ரொஃபஸர் வந்து மும்மொழி கொள்கை வேணும்னா நைட்டு ஜம்ப் பண்ணி இரநூறு பேர் போய் அவரை தீவிரவாதி பிடிச்சிட்டு போனாலும் அது இவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அது இவங்க கண்ட்ரோல் இருக்குது, எதுவுமே தேவையில்லை. ஏதோ ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணலாம். இடி அப்படி ஏதோ குருட்டுத்தனமாக ஒரு எஃப்ஐஆர்லாம் போட்டு இசிஐஆர்லாம் போட்டு அவங்க அரெஸ்டே பண்ண முடியாது. அரெஸ்ட் பண்ணால் பெரிய லெவலில் ப்ராப்ளம் வரும். அதனால அவங்க பண்ணாங்கன்னா வெயிட் பண்ணி பொறுமையாக ரெக்கார்டை பார்த்து அடிக்கிறாங்க. அப்படி எடுத்தது தான் கே என் நேரு மேலே இருக்குது. ஏற்கனவே இவர் அனிதா ராமச்சந்திரன் மேலே இருக்குது, ஜெகத்ரட்சகன் மேலே இருக்குது, எல்லார் பேர்லையும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு அமைச்சர் பேர்ல இருக்குது.
ஆமாம்.
இதை இவரும் சேர்ந்துக்கிட்டாரு. இன்னும் கூடிய விரைவில் இந்த இந்த பட்டியலில் நிறைய பேர் சேருவாங்க. இடி ஆஃபீஸுக்கு நிறைய பேர் நடந்து நடந்து வருவாங்க. அடுத்த ஆட்சி அவங்க கிடையாது. கண்டிப்பாக மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் திமுக கிடையாதுன்னு. இந்த மந்திரிகள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாரிச்சாங்களோ அதுக்கு உண்டான உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்றது அது கண்டிப்பாக தண்ணி குடிச்சு தான் ஆகணும்.
இன்று கூட திரு அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு நிறுவனத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து என்டிஏ ஆட்சி தான் அமையும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஊழல் செய்தவர்களுக்கு நாங்கள் யார் என்று பாடம் போட்டோங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. இது நீங்கள் என்ன பார்க்குறீங்க சார்? இது ஒரு த்ரெட்டா? ஊருக்கு சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு த்ரெட் பண்ணியிருக்கிறாரா?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் நான் மிரட்டணும்னா நான் முதல்ல உண்மையாக இருக்கணும். ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, ஒரு ஸ்டேஷன் உள்ள போறாரு, யாராவது லஞ்சம் வாங்கினா தொலைச்சிரும்னு ஒருத்தர் ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னார் வச்சுங்களேன், அவர் நேர்மையாக தான் இருப்பாரு.
கண்டிப்பாக.
அவர் டெய்லி பணம் வாங்கிட்டு நான் தான் வாங்குவேன் யார் வாங்க கூட சொல்ல முடியல அப்படி சொன்னீங்கன்னா, அப்படி சொன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க.
அவங்க மதிக்க மாட்டாங்க.
கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஒரு பொய்யை சொல்லிட்டே இருக்காங்க. மோடி, அமித்ஷா ஊழல்வாதிகள், அதானி, அம்பானின்றாங்க. ஒன்னையாவது ப்ரூவ் பண்ணி இது வரைக்கும் கோர்ட்டில் போய் இந்த மாதிரி இவங்க ஊழல் பண்ணாங்கன்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் விட்டுருங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சுத்தமானவங்க நான் சொல்றேன்னு. கூட இருக்கிற அமைச்சர்கள் நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க, ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு இன்ன வரைக்கும் இல்லை.
இப்போ வர இல்லை,
இதை ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு தான் அம்பானி அதானின்னு சரிங்களா. சொந்த பையனே சொந்த தம்பி மேல எழுதி வச்ச சொத்தே பதவி போனதுக்கு அப்புறம் போயிடுறான் கிளம்பி. அதானி மேல சொத்து எழுதி வச்சு அதானி கொடுப்பாரு திருப்பி? இல்ல சொல்றேன் நான், ஒரு ஒரு படி மேல போயிட்டு மோடி அவர்கள் வந்து அதானி மேல பல லட்சம் கோடி எழுதி வச்சிட்டாரு, நாளைக்கு பதவி போனதுக்கு அப்புறம் தேடி வந்து கொடுப்பாரா பணத்தை?
வாய்ப்பே இல்லை, கொடுக்க வாய்ப்பே இல்லை.
அது மாதிரி நீங்க எழுதி வைங்களேன்ற நான் என்ன சொல்றேன், அப்படி நம்பிக்கை இருக்குல்ல. நீங்க கே என் ஒரு பையன் பேர்ல இல்லாம ஒய்ஃப் பேர்ல இல்லாம எல்லா சொத்தையுமே யாராவது ஒரு பெரும் தொழிலாளி முதலாளி மேல வைங்களேன் பார்க்கலாம். உங்களுக்கு வரும்போது மட்டும் நம்பிக்கை இல்லாம பையன் மச்சின மாமன் எல்லாம் வைக்கிறீங்க, அவருன்னா மட்டும் அம்பானி மேல எழுதி வைக்கணுமா? எதுக்குன்னா எதை சொன்னா நம்புவாங்க மக்கள்? சொல்லு, அதானி அதான் நம்பிடுவாங்க எல்லாரும், சொல்லி நம்புவ நம்ப நம்புவாங்கன்றதுக்காக பண்றாங்க.
கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொன்னா நம்ம ஆளுக்கு ஈஸியாக நம்புவார்.
மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் மட்டும் எதை வேணாலும் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ஊழல் பண்ணிட்டு அவங்கள நீங்க வராம கண்டிச்சிங்கன்னு வச்சுங்க. இப்ப கூட ரீசெண்டா மோடி வரும்போது அவர் வராமல் போயிட்டாரு.
ஆமாம், முதல்வர் வர
இதெல்லாம் அவர் மோடிக்கு, இதெல்லாம் அவர் பிரதமரை பார்த்தீங்கன்னா, நான் உங்க வீட்டுக்கு வரேன், எட்டாயிரத்தி ஐநூறு கோடி உங்களுக்கு கொடுக்குறேன், இதுல வராம அங்க உட்காந்துட்டு வே வீம்புக்குன்னு அங்க ஒரு நலத்திட்ட ஊட்டியில கொடுக்குறீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? நீ என்ன வர்றது நம்ம மக்கள் யோசிக்கணும். நீங்க இவ்வளவு இன்சல்ட் பண்ணுவீங்க, அவர் ஆனா இவர் வந்து தமிழகத்துக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கணும்.
கண்டி
இது எப்படிங்க அது?
இன்சல்ட் பண்ண சந்திரசேகர் ராவ் நீங்க எந்த இடத்துல இருக்காருன்னு மக்களுக்கு
அது சந்திரசேகர் மகள் பார்த்தாங்க. இதை பார்க்குற திமுக என்ன பண்ணுவாங்கன்னா கமெண்ட்ல, ஏன் நேரா போய் பார்த்தா தான் மோடி கொடுப்பாரா, அவரோட இவரா அவர் பணத்தை இருந்தா கொடுப்பாருன்னு. அப்படிதான் கொடுப்பாரு. ஏன் இவர் ஒரு கலெக்டரையோ யாரோ ஒருத்தர் வந்து சிஎம் பக்கம் போக சொல்லுங்க. ஒரு கலெக்டர் பத்து கலெக்டர் வராங்க, ஒருத்தர் மட்டும் நான் பார்க்க முடியாது, எனக்கு ஃபண்டு மட்டும் அனுப்புங்கன்னு சொல்லுங்க, அனுப்புவார் அவரு? சஸ்பெண்ட் பண்ணுவார், நான் கிழிப்பாங்க.
அவர் சீட்டு தான் கிழிப்பாங்க.
இவங்களுக்கு வரும்போது மட்டும் எல்லாம் பண்ணணும், ஆனா மோடி வரும்போது மட்டும் நீங்க எதையும் பண்ண மாட்டீங்க, ஆனா அவர் கொடுத்துட்டே இருக்கணும். இது என்ன இது? இது தமிழக மக்கள் புரிஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து என்னென்ன இன்சல்ட் பண்ணவங்கன்னா எல்லாம் எங்க இருக்காங்க? அந்த கதியில என்ன ஆகும், இவங்களுக்கு என்ன ஆகும்னு அப்புறம் போக போக தெரியும்.
மிக்க நன்றி சார், உங்க நேரத்தையும் கருத்தையும்.
ரொம்ப நன்றி.